வணக்கம். தவெகவில் சேருகிறாரா அண்ணன் நாஞ்சில் சம்பத்? ஒண்ணு. இன்னொன்னு, தவெகவை சேர்ந்தவங்களை தற்குறிகள் அப்படின்னு பேசுறாங்க, இது சரியா? இது குறித்து தான் பார்க்க போறோம். அண்ணன் நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அளவுல மிகப்பெரிய மேடை கலைஞர், ரொம்ப மிகச்சிறந்த ஆழ்ந்த இலக்கியவாதி, ஆழ்ந்த புலமை உள்ளவர். எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, எது ஒன்னையும் மறைச்சு வச்சுக்கிட்டு பேச மாட்டார், டப்புன்னு போட்டு உடைச்சிருவாரு. சரினா சரி, தப்புன்னா தப்பு, உடனே கோவப்பட்டுருவாரு. அடுத்த நேரம் அதை மனசுல வச்சுக்க மாட்டார். அப்படியான ஒரு சிந்தனையாளர், ஒரு மேடையில ரொம்ப காத்திரமா பேசக்கூடியவர். நானும் அவர் கூட ஒரு ஏறத்தாழ ஒரு அதிமுகவில் இருந்த சமயம், அப்ப கழுகுமலையில ஒரு பட்டிமன்றம் அவர் கூட போனோம். அப்படி போனப்ப அப்ப அதிமுக காரங்க அவர் எந்த ஊருக்கு போனாலும் வரிசை கட்டி வந்துருவாங்க, சால்வை போட்டுட்டு அவரை அறிமுகப்படுத்திக்கிட்டு அதுக்கான எல்லாமே பார்ப்பாங்க. அப்படி இருக்கப்ப அண்ணன் என்ன செஞ்சார் அப்படின்னா, மேடைக்கு அவங்க வர்றப்ப ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நான் கட்சி கூட்டத்துக்கு வரல, நான் வந்திருக்கிறது ஒரு கோயில் திருவிழாவில் பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கேன், இதுக்குள்ள உங்களை அப்படியெல்லாம் அறிமுகப்படுத்த முடியாது, சால்வையெல்லாம் அப்படி போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலேயே சொல்லிட்டு அனுப்பிச்சாரு. அந்த ஒரு மாண்புடையவர். அரசியல் என்ன, சமூகம் என்ன, அதே மாதிரி நம்ம யாருக்காக இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோங்கிறத ரொம்ப தெளிவா பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட அண்ணன் நாஞ்சில் சம்பத்துடைய அவர் இப்ப 2 நாளா என்ன பேச்சு அப்படின்னா, அவர் தவெகவில் சேர போறாரு, அதுக்கான வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதுல குறிப்பா அண்ணனுடைய பேட்டியவும் நான் பார்த்தேன். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு முழுமையான பெரியாரிய சிந்தனையாளர். குறிப்பா ஆரம்பத்துல திமுகவில் இருந்தவர், அதுக்கு பிறகு மறுமலர்ச்சி திமுக வந்துச்சு. மறுமலர்ச்சி திமுகவில் வைகோ கூட போனாரு. வைகோ கூட போயிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு விரிசல் வர்றது அப்படிங்கிறது இயல்பு. அதுக்கு அடுத்து அதிமுகவுக்கு போனாரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு உடன்படாத ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு சூழல்ல போயிட்டாரு. ஒரு அளவுக்கு மேல அதுல இருந்து வெளியில வந்துட்டார். வெளியில வந்துட்டு இப்ப திமுக கூட போகல. திமுக போகாம அவரு நான் தனிச்சு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஒரு திராவிட சிந்தனையாளரா அவர் இருக்கார். இப்ப சமீபத்துல ஒரு சில இடங்கள்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவருக்கு பேசும்போது விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விஜய் கட்சிக்கு ஒரு சில விஷயங்கள் அவர் சொன்னது இதா இருந்துச்சு. ஏன்னா யானை, தமிழருடைய போர் யானையை வந்து சின்னமா வச்சிருக்காரு, அதே மாதிரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்றத அவர் ஏத்திருக்காரு. இன்னொன்னு, ஒரு கட்சின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்சி அப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சி அப்படின்னா அதுக்கு ஒரு வலுவான எதிர்கட்சி தேவைப்படுது. யதார்த்தம் அது எப்பவுமே. அப்படி இல்லைன்னா கூட காலம் இன்னொரு கட்சியை எதிர்கட்சியா கொண்டு வந்துடும். இதுதான் யதார்த்தம். காலங்காலமா பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல காங்கிரஸ் கட்சி இருந்துச்சு. காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப தமிழ்நாட்டுல பலமான எதிர்கட்சியா கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சி. அதுக்கு அடுத்த இங்க தமிழ்நாட்டுல ஒரு சில சின்ன சூழல் என்ன ஆகுது அப்படின்னா, கம்யூனிஸ்ட் கட்சி இடத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பிடிக்குது. அப்ப வலுவான எதிர்கட்சியா காங்கிரஸ்க்கு எதிர்கட்சியா திமுக இருக்கு. அப்புறம் அதை போட்டி போட்டு திமுக வந்துருது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் வலுவான எதிர்கட்சியா காங்கிரஸ் இருக்கு. அதுக்கு பிறகு அதிமுக வந்துருது. அப்ப மாறி மாறி என்ன ஆகுது அப்படின்னா, கடந்த 50-55 ஆண்டுகள்ல அதிமுகவா திமுகவா, திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற இந்த போட்டி அப்படிங்கிறது காலங்காலமா இருக்கும். நீங்க மேடைகள்லேயே கவனிச்சு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் பேசுறப்ப கலைஞரை தவிர அந்த கட்சிக்குள்ள வேற யாரையும் பெருசா பேச மாட்டார். அதே மாதிரி கலைஞர் பேசுறப்ப எம்ஜிஆரை தவிர வேற யாரையும் பேர் சொல்லி பேச மாட்டார், வேற கட்சியை பெருசா பொருட்படுத்தியும் பேச மாட்டார். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்த பிறகு ஜெயலலிதா கலைஞர் இந்த ரெண்டு பேருக்குள்ள இந்த ரெண்டு பேரை தாண்டி வேற யாரை பத்தியும் பெருசா பேச மாட்டாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, இன்னொருத்தரை பெருசுபடுத்தி விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். யாரு ஆளுங்கட்சி யாரு எதிர்கட்சி அப்படிங்கிறது தீர்மானிக்கிற இடத்துல ஆளுங்கட்சியும் இருக்கும் எதிர்கட்சியும் இருக்கும். இது கட்சிகளுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். மற்ற கட்சிகள் அப்படின்னா வேற கீழே உள்ள பேச்சாளர்களை விட்டு பேச விடுவாங்க, எம்எல்ஏக்களை விட்டு பேச விடுவாங்க, தலைமை கழக பேச்சாளரை விட்டு பேச விடுவாங்க. பொதுவாக அதுக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த தலைவர்கள் கொடுக்க மாட்டாங்க. இது வரைக்கும் இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா சமீப காலத்துல என்ன சிக்கல் அப்படின்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஏறத்தாழ அந்த ஒரு கதை, பழைய கதை ஒண்ணு வரும். ஒரு சிங்கம் வந்துட்டு 4 மாட்டை பிரிச்ச கதை. இங்க 4 மாட்டை பிரிச்சா கூட பரவாயில்ல, 40 மாட்டை பிரிச்ச கதையா கணக்காயிருச்சு. யார் யாரு தனித்தனியா ஆளாளுக்கு இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கொள்கை அப்படிங்கிற ஒண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதிமுகவில் இவ்வளவு பிரிவு பிளவு ஆளாளுக்கு இயங்குறது அப்படின்லாம் ஒண்ணும் வராது. ஒருத்தர் பார்த்தா மோடி ஆதரிச்சு பேசுவாங்க, ஒருத்தர் பேசாம இருப்பாங்க, ஒருத்தர் கூடுதலா ஆதரிப்பாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பாஜக தான் எங்களுடைய கட்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கெல்லாம் இருந்து, இன்னும் சொல்ல போனா அதிமுகவில இருந்து ஒரு குறிப்பிட்ட 1-2 பேரு அது பதவிக்காக வேற வேற சிக்கல்களுக்காக நேரடியா பாஜகவுக்கு சேர்ந்த கதையெல்லாம் கடந்த ஒரு 6-7 ஆண்டுகள்ல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப என்ன அப்படின்னா, ஒரு வலுவான திமுகவுக்கு எதிராக வலுவான ஒரு எதிர்கட்சி இருக்கா அப்படின்னா இன்னைய கணக்குல இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் என்ன கணக்குல சொல்லியிருக்காரு நாஞ்சில் சம்பத் அப்படின்னா, அப்போ ஒரு வலுவான எதிர்கட்சி தேவைப்படுது, அப்போ வந்துட்டு விஜய் தான் வரலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குல அவர் சொன்னதா அவர் பேட்டியில சொல்றாரு. இது வந்து பல பேருடைய கணக்கு அதுதான். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு பலமான எதிர்கட்சியா வருவாரா அப்படின்னா அது காலம் தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முழுக்க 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 ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடியவர், வீட்டுக்குள்ள இருந்தே அரசியல் பண்ணக்கூடியவர். இந்த அரசியல் எடுபடாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஆனா அதே நேரத்துல திமுகவுக்கு எதிராக இன்னொரு கட்சி வருமா அப்படின்னா வரலாம், காலத்தின் கட்டாயம். எந்த கட்சி வருது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் வருவார் அப்படிங்கிறது கூட நமக்கு அந்த வகையான நம்பிக்கை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவருடைய கணக்கு என்ன அப்படின்னா, இதுக்கு எதிராக ஒரு கட்சி இருக்கணும் அப்படிங்கிற கணக்குல தான் நான் பார்த்தேன், அது விஜய் வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நெறியாளர் கேட்கறதுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், நான் வேணும்னா திமுகவிலே சேர்ந்திருப்பேன், எனக்கு அது வேண்டியதில்லை கட்சி. ஆனா அவர் உடல்நிலை நமக்கும் தெரியும், இப்போ அதனால என்னால முடியாது, அதனால வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அழைப்பும் இல்லை, நான் தவெகவுக்கு போறதாவும் இல்லைன்னு ரொம்ப தெளிவா திட்டவட்டமா சொல்லிட்டார். அதனால அவரை பத்தி அங்க போவார் இங்க போவார் அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் வேலை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு பக்கம். இன்னொன்னு, இந்த தற்குறிகள் அப்படின்னு தவெகவை சேர்ந்தவங்களை பேசுறது. நான் கூட தவெக தொண்டர்களை பேச மாட்டேன், நக்கல் பண்ணுவேன். ஆனா அந்த கரூர் சம்பவம் நடந்தப்ப என்னால தாங்க முடியல, அவ்வளவு கோவம். அன்னைக்கு வந்துட்டு விஜய் தற்குறி பயல அப்படி இப்படின்னு பயங்கரமெல்லாம் பேசிட்டேன். ஆனா எனக்கு மனரீதியா அதுல ஒரு உடன்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அப்படி யாரையும் தப்புன்னு பேசுற ஆள் கிடையாது. ஆனா அவருடைய கட்சிக்காரங்களை பொதுவா யார் பேசினாலும் தற்குறிகள் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இது சமீபத்துல ஒரு விவாத பொருளா இருக்கு. இந்த அறிவு திருவிழாவிலையும் இது விவாத பொருளா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்த இளைஞர்கள், அதே மாதிரி இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தை சேர்ந்த இளைஞர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. யாருக்கிட்டனா திராவிட கழகத்தை சேர்ந்த தோழர் அருள்மொழி கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தோழர் அருள்மொழி வந்து எல்லா இடத்துலையும் பட்டு பட்டு பதில் சொல்லக்கூடியவங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு ரொம்ப கிளியர் கட்டா பதில் சொல்லக்கூடியவங்க. ஆனா அந்த எஸ்எஃப்ஐ இளைஞர்கள்ட்ட, டிஒய்எஃப்ஐ இளைஞர்கள்ட்ட பதில் சொல்ல முடியாம தோழர் அருள்மொழி தடுமாறினதை நான் பார்த்தேன். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கணக்கு இருக்குல்ல. இப்ப தற்குறித்தனம்னா என்ன அப்படின்னா, தான் விருப்பத்துக்கு செயல்படுறது, இந்த சமூகம் எப்படிப்பட்டது அப்படின்னு புரிதல் இல்லாம செயல்படுறது. அப்ப இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது எதை பத்தியும் கவலை இல்லை, தனக்கு என்ன தெரியுமோ அதை செயல்படுத்தக்கூடியவன் தான் ஒரு tharkuri அப்படிங்கிறது தான் யதார்த்தமான அந்த சொல்லுக்கான விஷயம். சரி, இந்த தவெகவை சேர்ந்தவங்க உண்மையிலேயே தற்குறித்தனமா இருக்காங்களா அப்படின்னா அதிமுகவிலையும் பெரும்பாலும் இளைஞர்கள் அது மாதிரி தான். இன்னும் சொல்ல போனா என்னைய கேட்டா திமுகவிலையும் பெரும்பாலும் பேர் அது மாதிரி தான். இதை ஏன் நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, திட்டவட்டமா நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, யதார்த்தமா ஒரு முறை ஒரு விழாவுக்காக நான் யதார்த்தமா போறேன். நான் அந்த விழாவுக்காக போகல, நான் கருப்பு சட்டை போட்டிருக்கேன். நம்ம எல்லா சட்டையும் போடுவோம். காவி சட்டையிலிருந்து, கருப்பு சட்டையிலிருந்து, சிவப்பு சட்டையிலிருந்து, வெள்ளை சட்டையிலிருந்து, கட்டம் போட்ட சட்டையிலிருந்து, கோடு போட்ட சட்டையிலிருந்து எல்லா சட்டையும் போடுவோம். நமக்கு ஒன்றும் சட்டையில பேதம் கிடையாது. இந்த கலர் சட்டை போட்டிருக்கிறதுனால அந்த கட்சிக்காரன் அப்படின்னு நம்மளை யாரும் சொல்லவும் முடியாது, சொல்றதுக்கான அவசியம் இல்லை. நமக்கும் ஒரு கொள்கை இருக்கு, அந்த கொள்கைப்படி நம்ம நடக்கக்கூடிய ஆள்னு வச்சுக்கோங்களேன். அப்ப யதார்த்தமா திமுகவை சேர்ந்த ஒரு சில பேர் என்ன கருப்பு சட்டை போடுறீங்களே துக்கமானு கேட்டாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து திட்டிட்டேன், என்னங்க இப்படி பேசுறீங்க? அப்ப நீங்க வந்துட்டு நீங்க கருப்பு சட்டை போட வேண்டிய இடத்துல இருக்கீங்க, நீங்க திமுக, நீங்க பெரியார கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். நடக்கிறது ஒரு பெரியார் கூட்டம், நான் யதார்த்தமா பார்க்க வந்திருக்கேன், ஆனா இது கூட புரிஞ்சுக்காம பேசுறீங்களா அப்படின்னு திட்டி விட்டு வந்துட்டேன். அப்ப என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு கல்வி கொடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். எப்படி பல பேருக்கு எல்லாரும் படிச்சுட்டாங்க, வேலைக்கு போறதுக்கு தயாராயிட்டாங்க, வறுமை இல்லாத சமுதாயத்தை உருவாக்கிட்டோம், எல்லாருக்கும் வீடு கொடுத்துட்டு பெரும்பாலும் வீடு இருக்கு. தமிழ்நாட்டுல பட்டினி சாவு அப்படிங்கிறது கிடையாது. பெரும்பாலான பேர் 3 வேளை சாப்பாடு சாப்பிட்றாங்க. இப்ப இலவசங்கள் நிறைய கிடைக்குது. என்ன கிடைக்குது அப்படின்னா, இலவச அரிசி கிடைக்குது, இலவசமா பேருந்து பயணம் இருக்கு, அதே மாதிரி இலவசமா நான் முதல்வர் திட்டத்திலிருந்து மாணவர்களுக்கான பல திட்டங்களை தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிட்டாங்க. ஆனா அறிவிச்சிட்டா கூட நீங்க கல்வினா எந்த வகையான கல்வி கிடைக்குதுங்கிறது இருக்குல்ல, ஏட்டு கல்வி கிடைக்குது. இது எதுக்கான கல்வி அப்படின்னா, நீங்க வேலைக்கு போறதுக்கான கல்வி, செல்போன் பார்க்கறதுக்கான கல்வி, நீங்க ஒரு படிவத்தை பூர்த்தி செய்யக்கூடிய கல்வி, இந்த மாதிரி கல்வி தான் கிடைச்சிருக்கு நமக்கு. ஆனா இன்னும் கிடைக்க வேண்டிய கல்வி என்னங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அந்த கல்வியை நீங்க மாறி மாறி இந்த 50 ஆண்டுகள் 55 ஆண்டுகள் தொடர்ச்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் கூடுதலா நீங்க ஜெயலலிதா ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆட்சி பொறுப்புங்கிறத விட அவங்க கட்சிக்கு பொறுப்பேற்ற பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம நிறைய பார்த்திருப்போம், பெரும்பாலான அமைச்சர்கள், பெரும்பாலான எம்எல்ஏக்கள் அந்த அம்மா காலில் விழுகாத ஒருத்தர் கூட நீங்க பார்க்க முடியாது. அதுவும் காலில் விழுக மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட கணக்கு இடைவெளி வச்சிருப்பாங்க, அந்த இடைவெளியில தொபீர் தொபீர்னு விழுவாங்க. அப்ப என்ன அப்படின்னா, எந்த பெரியார் சுயமரியாதை அப்படின்னு சொன்னாரோ அந்த சுயமரியாதையை முதல்ல காத்துல தூக்கி விட்டு வீசினவங்க அதிமுக காரங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, முதல்ல சுயமரியாதைனா என்ன, சமுதாயம்னா என்ன, அரசியல்னா என்னன்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க முதல்ல தூத்து மூடுனாங்க. திமுகவுல என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, காலில் விழுக மாட்டாங்க. ஆனா திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாதுங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களா இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூணாம் கட்ட தலைவர்களா இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா அதிமுகவுல இருந்து போனவங்க தான் அங்க திமுகவுல தலைவர்களா இருக்காங்க. அப்ப இதே கொள்கை, இதே விஷயம், இதே கணக்குல தான் ரெண்டு கட்சி இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிக்குள்ளையும் பாத்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு, அதான் ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் சரி, திமுகவில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் சரி, இந்த சமூகம் குறித்த பார்வை இருக்கா, வரலாறு குறித்த பார்வை இருக்கா, சமூக அரசியல் குறித்த பார்வை இருக்கா அப்படின்னா ஒருவேளை இருக்கக்கூட செய்யலாம். ஆனா அவங்களுக்கு அதை செயல்படுத்துறதுல ஏகப்பட்ட பின்னடைவு இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தம். நீங்க ஒன்னு ரெண்டு பேரு விதிவிலக்கு உண்டு எல்லா கட்சியிலையுமே. நீங்க ஆராசா, திருச்சி சிவா, இந்த மாதிரி தலைவர்கள் விதிவிலக்கு உண்டு. இதையும் தாண்டி சமூகம் சார்ந்து யோசிக்கக்கூடிய தலைவர்கள் அங்க இருக்காங்களா அப்படின்னா ரொம்ப குறைவு அப்படின்னு தான் நம்ம, அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, விதிவிலக்கு கம்யூனிஸ்டுகள். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இதுக்குள்ள நம்ம யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அப்ப அடுத்த சமுதாயத்தை ஒரு அரசியல் சார்புள்ள சமுதாயமா உருவாக்காதது யாருடைய தவறு அப்படின்னா, அது வந்து இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளுடைய தவறு. மற்றவங்களுக்கு இத சமூக பார்வையுள்ள இளைஞர்களா உருவாக்குறது ரொம்ப சிரமம். ஆனா ஆளுங்கட்சிக்கும் ஏற்கனவே ஆண்ட கட்சிக்கும் உருவாக்குறது ரொம்ப எளிமை. ஏன் அப்படின்னா பொருளாதாரம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, அதை வச்சு முதல்ல வெளியில அவங்களுக்கு வகுப்பு எடுக்கிறது. அதையும் தாண்டி பள்ளி கல்வியில முறையான அவங்களுக்கான அந்த அரசியல் விழிப்புணர்வை கொடுக்கறதுக்கு கண்டிப்பா தவறிட்டாங்க. நீங்க பெரியார் அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவர் ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையாளர் அப்படின்னு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி அம்பேத்கர் அப்படின்னா அவர் தீண்டாமைக்கு எதிராக பாடுபட்டார் அப்படின்னு முடிச்சிருவாங்க. இதோட முடிக்கிறதா ஒரு கல்வி? அப்ப என்ன அப்படின்னா அந்த இளைஞர்களை வழிமாறி போகாம இருக்கிறதுக்கு திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி அதுக்குள்ள பெருசா அக்கறை காட்டலை அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம். அப்ப அந்த வகையில் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த தற்குறிகள் அப்படின்னு பேசுறதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய இடத்துல திமுகவும் இருக்கு, அண்ணா திமுகவும் இருக்கு. அதையும் தாண்டி அவங்க கிட்ட வர்ற இளைஞர்களை நெறிப்படுத்துறதுல இன்னைக்கு கவனிச்சு பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் தவிர வேற எந்த கட்சியும் அந்த அளவுக்கு உடன்பாடோட செயல்படலை அப்படிங்கிறதான் யதார்த்தம். அப்ப தற்குறிகள் அப்படின்னு பேசுறதை தாண்டி அந்த இளைஞர்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கிறது, அதையும் தாண்டி அவங்கள அரசியல் படுத்த வேண்டிய தேவை, சமூக பொறுப்புள்ள மனிதனா ஆக்க வேண்டிய தேவையும் இந்த கட்சிகளுக்கு இருக்கு அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.